அந்த படம் வந்து சினிமா பார்க்கிற அனுபவத்தை எல்லாம் எனக்கு தரவே இல்லை. அது நிஜமாவே ஏதோ நடந்துட்டு இருக்கு, நம்ம அதுக்குள்ள இருக்கோங்கிற உணர்வு, அந்த அந்யோன்யம் தான் அந்த படத்துடைய வெற்றி. அது மேல நீ கல்லெறிகிறேன்னா நீ யாருன்னு ஒரு கேள்வி இருக்குல்ல. ஒரு உயிரற்ற பொம்மையை வந்து பொன்னியின் செல்வன் கொண்டு வந்து ஒரு படம்னு என்கிட்ட காட்டுறீங்க. ஒரு உயிருள்ள குழந்தைய அவன் காட்டுறான், ஒரு ஜீவனுள்ள படைப்பை உன்னை காட்டுறான், அதை உன்னால கொண்டாட முடியல, நீ என்ன கலைஞன்னு நான் கேட்கிறேன். உனக்கு என்ன, உனக்கும் கலை உலகத்துக்கு என்ன சம்பந்தம் இருக்கு? அப்ப இது தெரியாம தான் இவ்வளவு நாளா சினிமால டிராவல் ஆயிருக்கலாம், இவ்வளவு சிறுகதை எழுதியிருக்கலாம். எல்லாரும் கொண்டாடுகிற ஒரு படத்துல அதனுடைய மேன்மைகள் குறித்து கொஞ்சம் கூட பேசாம டூருக்கு போற இடத்துல வந்து சரக்கடிக்கிறவங்களை வந்து மையப்படுத்தின ஒரு கதை அது. அதுல போய் ஒருத்தன் வரம்பு மீறி இந்த பக்கம் போகக்கூடாதுன்னு சொல்லும் போது அவன் போய் குளிக்கல விழுவானா, அவனை அவங்க தூக்குவாங்களா, அவனுக்கு விருது கொடுப்பாங்களா, அவனையெல்லாம் பிடிச்சி ஜெயில போடணும், இதெல்லாம் பொறுக்கிகள், மலையாளிகள் குடி பொறுக்கிகள். இது எனக்கு அவருடைய நிலைக்கண்ணாடியை பார்த்து அவர் பேசிக்கொண்ட டைலாக்கான்னு எனக்கு ஒரு சந்தேகம் இருக்கிறது. மலையாள இலக்கியத்திலும் அவருடைய பங்களிப்பு அப்படின்னு பெருசா இல்லை. ஏன்னா அங்கு ஆகச்சிறந்த எழுத்தாளர்கள் கலைஞர்கள் வந்து அங்கே பெருசா விமர்சையா இருக்காங்க. அந்த வரிசையில நின்னா நம்ம கடைசியில நிக்க வேண்டி வருங்கிறதுனால தமிழ்நாட்டுல நின்றா முதல் வரிசையில நிக்கலாம்னு சில பேர் கொடுத்த ஐடியாத்தின் அடிப்படையில அவர் இந்த பக்கமா மாறிக்கிட்டாரு. சிந்து சமவெளின்னு ஒரு படத்துல அவர் டைலாக் எழுதியிருக்கிறார். ஒரு மாமனார் மருமக மேல வந்து பாலியல் ரீதியாக சுரண்டுகிறாருன்னு கதை. அதுக்கெல்லாம் எந்த அறத்தை பத்தியும் சிந்திக்காம அந்த மாதிரி படங்களுக்கெல்லாம் ஆதரவா ஒரு பிரமாதமான கதைகளை எழுதி வசனங்களை எல்லாம் எழுதி அவருடைய திறமையை நிரூபிக்கிறதுக்கு மட்டும்தான் அவர் வேலை செய்வார். அவருக்கு எங்கே மூளை அதிகமா வேலை செய்யும்னா,
தன்னை ஒரு மிகப்பெரிய எழுத்தாளர்னு சொல்லக்கூடிய நபர் இப்படி பேசுறோமே, அப்ப இப்படி நம்ம எழுதுறோமே, நாம அப்பட்டமாக மாட்டிப்போமே அப்படின்ற மாதிரி எண்ணம் கூட அவருக்கு வராது.
எல்லாரும் கொண்டாடுகிற ஒரு விஷயத்து மேல கல்லறிகிறது அப்படிங்கிறத திட்டமிட்டு தான் செய்யறாரு. இப்ப சோசியல் மீடியால வந்து ட்ரெண்டுக்காக வந்து பல புதிய விஷயங்களை எல்லாம் பேசுறாங்க இப்ப நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கோம் இல்லையா, இதுக்கெல்லாம் முன்னோடி ஜெயமோகன் தான். இதுல இது மாதிரியான தந்திரங்களை அவர் எப்பொழுதுமே செய்வார். மனுஷபுத்திரனை கூட நீங்க பாத்தீங்கன்னா அவரை குறித்து ரொம்ப மிக மோசமான அவதூறான விஷயங்கள் நிறைய எழுதியிருக்காரு. குறித்த உடல் குறித்து கூட அவர் மோசமா எழுதியிருக்கிறார். அந்த வேலையை அவர் செய்வார். செஞ்சுட்டு மனுஷபுத்திரன் கவிதைகள் ரொம்ப சிறந்தது அப்படின்னு ஒரு அடியை அடிச்சு விட்டுருவார். அதனால அவருக்கு நம்ம வந்து சுருக்கமா சொன்னோம்னா அது ஃபுட்டா பாய்சனான்னு கேட்டா, ஏன்னா அடிப்படையில ஒரு மோடி பக்தர் இல்லையா ஜெயமோகனு. அவர் வந்து காணாமல் போன துவாரகா நகரத்திற்கே போய் தண்ணிக்குள்ள முஞ்சி நீ அந்த மாஸ்கெல்லாம் அந்த ஆக்சிஜன் போடுறதுக்கான மாஸ்கெல்லாம் இல்லாம அறிவியலின் துணை இல்லாமல் நீ துவாரகா நகரத்தை பார்த்துருவியா? நீயே உள்ள போய் நீந்துவதாக நடித்து கொண்டு அங்கே மயிலிறகுகள் வருடுகிறவரை வர்ணிப்பவர் தானே நீங்க. அப்போ உங்களுக்கு வந்து இதெல்லாம் பிடிக்காது.
Aransei நண்பர்களுக்கு வணக்கம். Aransei ஊடகம் சுயேட்சையாக இயங்குவதற்காகவே உருவாக்கப்பட்டது. நாம் செய்கிற வேலை உண்மையிலேயே மக்களுக்காக செய்கிறோம் என்பதை நீங்கள் நம்பினால், வாய்ப்பு இருந்தால் இந்த ரேசர் பே QR கோடுக்குள்ளே நீங்கள் வந்து அதை ஸ்கேன் பண்ணி எங்களுக்கு உங்களால் இயன்றதை விருப்பம் இருந்தால் ஆதரவு தெரிவிக்கலாம்.
வணக்கம், இது Aransei, நான் ஹசீப். என்று நம்மோடு சினிமா விமர்சகர் Rajakambeeran இணைந்திருக்கின்றார். அவரை வரவேற்போம். வணக்கம் சார். வணக்கம். எழுத்தாளர் ஜெயமோகன் இன்னைக்கு வந்து ஒரு ஒரு பதிவு எழுதியிருக்கிறார் அவருடைய இணையதளத்துல. சமீபத்துல வெளியாகி இருக்கக்கூடிய ஒரு மலையாள திரைப்படம் manjummel boys அப்படின்னு சொல்லிட்டு, அது கேரளா தாண்டி இன்னைக்கு தமிழ்நாடு தாண்டி உலக அளவுல கூட எல்லாராலும் ஒரு நல்ல திரைப்படம் அப்படின்ற ஒரு விமர்சனத்தை பெற்றிருக்கக்கூடிய திரைப்படம். இன்ன வரைக்கும் தமிழ்நாட்டில் ஹவுஸ்ஃபுல்லாக ஓடிட்டு இருக்க ஒரு திரைப்படம். அந்த திரைப்படம் தொடர்பான விமர்சனம் தான். இந்த விமர்சனத்துல என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, பல விஷயங்களை சொல்லியிருக்கிறாரு. நான் ஒன்னுல இருந்து ஆரம்பிக்கிறேன். குடிப்பொறுக்கிகள் அப்படின்ற ஒரு வார்த்தையை பயன்படுத்தியிருக்கிறாரு. யாருன்னா மலையாளிகள், மலையாள இளைஞர்கள், இவர்கள் எல்லாமே குடிப்பொறுக்கிகளா இருக்காங்கன்ற பொதுமைப்படுத்தக்கூடிய ஒரு விஷயம். அதைத்தான் இந்த திரைப்படம் பிரதிபலிக்கிறது. அப்போ அந்த திரைப்படத்தை எப்படி நீங்க கொண்டாடுறீங்க அப்படின்ற ஒரு கேள்வி எழுப்பியிருக்கிறாரு. யானை டாக்டர் எழுதியவன் என்ற அடிப்படையில் நான் இதை பேச வேண்டிய நேரம் இது அப்படின்ற மாதிரி சொல்லி இப்படி பல விஷயங்களை பேசியிருக்கிறாரு. எப்படி பார்க்குறீங்க?
யானை டாக்டர் கதையில வந்து வனப்பகுதிகளில் போய் வந்து கொண்டாட்ட மனநிலையோடு போகிற இளைஞர்கள், இந்த ஐடி மாதிரி கம்பெனியில் வேலை பார்க்கிற சில அப்பர் மிடில் கிளாஸ் இளைஞர்கள்ல போய் குடிச்சு விட்டு அந்த பாட்டில வந்து குடி வெறியில உடைச்சு போட்டு வந்துடுறாங்க. யானை நடமாடுகிற பகுதிகளில் யானையினுடைய அந்த தடங்களில் வந்து அது பதிந்து, அந்த கால்களில் பதிந்து அது ஒரு சீல் பிடித்து அது சிகிச்சைக்கு உட்படுத்தப்படுகிற ஒரு விஷயத்துக்கான ஒரு கதை அது. நம்மளை பொறுத்தவரையில சுற்றுச்சூழல் சார்ந்து அது மாதிரியான பொது இடங்கள்ல இது மாதிரியான தவறுகள் நடக்கக்கூடாது அப்படின்னு சொல்றதுக்கு அவருக்கு உரிமை இருக்கு. அவர் அறம்னு கதை எழுதியிருக்கிறாரு. அதெல்லாம் நமக்கு அதுல நமக்கு மாற்று கருத்தே கிடையாது. ஒரு திரைப்படம் மாபெரும் வெற்றி பெறுது. வெற்றி பெற்றதற்கு பின்னால் என்ன இருக்கு அப்படின்னா, ஹீரோயிசமே இல்லை, ஆர்டிஸ்ட் இல்லை, ரொம்ப புகழ்மிக்க கலைஞர்கள்னு யாரும் அடையாளம் மிக்கவர்களே இல்லை, ஏறத்தாழ புதுமுகங்களா செய்யப்பட்ட படமா இருக்கு. அந்த படம் மொழி தாண்டி வெற்றி பெறுகிறது. தமிழ்நாட்டோட கனெக்ட் ஆகுது அந்த படம். எல்லாரும் கொண்டாடுறாங்க. எல்லாரும் கொண்டாடுகிற ஒரு படத்துல அதனுடைய மேன்மைகள் குறித்து கொஞ்சம் கூட பேசாம டூருக்கு போற இடத்துல வந்து சரக்கடிக்கிறவங்களை வந்து மையப்படுத்தின ஒரு கதை அது. அதுல போய் ஒருத்தன் வரம்பு மீறி இந்த பக்கம் போகக்கூடாதுன்னு சொல்லும் போது அவன் போய் குளிக்கல விழுவானா, அவனை அவங்க தூக்குவாங்களா, அவனுக்கு விருது கொடுப்பாங்களா, அவனையெல்லாம் பிடிச்சி ஜெயில போடணும், இதெல்லாம் பொறுக்கிகள், மலையாளிகள் குடி பொறுக்கிகள் அப்படின்னு சொல்றாரு. இது எனக்கு அவருடைய நிலைக்கண்ணாடியை பார்த்து அவர் பேசிக்கொண்ட டைலாக்கான்னு எனக்கு ஒரு சந்தேகம் இருக்கிறது. ஏன்னா அவரே மலையாளி தானே, மலையாளிகள் குடி பொறுக்கிகள்னு அவர் சொல்றாருன்னா அவருக்கு ஏன் வந்து மலையாளிகள் மீது வந்து வேற மொழி பேசுகிறவர்களுக்கான வன்மத்தை நமக்கு வந்து புரிந்து கொள்ள முடிகிறது. மொழி வழி தேசியம் பேசுகிறவர்கள்ல சில போலி அரசியல்வாதிகள் கூட இந்த மாதிரி கூக்குரல் போடுவாங்க. அவரே மலையாளி, அவரே மலையாளிகள் குடி பொறுக்கியல்னு சொல்றாருன்னா நிலைக்கண்ணாடியை பார்த்து கொண்டு பேசி கொண்டிருக்கிற வழக்கமுடையவராக அவர் இருக்கிறாரா என்னன்னு தெரியல. ஏன்னா கலைஞர்கள் எப்பொழுதுமே வினோதமான மனநிலை கொண்டவர்கள் அப்படிங்கிறத நம்ம படிச்சிருக்கோம். வித்தியாசமான ஆட்களாக தான் இருப்பாங்க அவங்க. இது சுய விமர்சனமா இன்னொரு கேள்வியும் இருக்கு எனக்கு. அப்புறம் மலையாள சினிமாவில் ஜெயமோகனை வந்து கண்டுகொள்ளவே இல்லை. மலையாள இலக்கியத்திலும் அவருடைய பங்களிப்பு அப்படின்னு பெருசா இல்லை. ஏன்னா அங்கு ஆகச்சிறந்த எழுத்தாளர்கள் கலைஞர்கள் வந்து அங்கே பெருசா விமர்சையா இருக்காங்க. அந்த வரிசையில நின்னா நம்ம கடைசியில நிக்க வேண்டி வருங்கிறதுனால தமிழ்நாட்டில் நின்றா முதல் வரிசையில நிக்கலான்னு சில பேர் கொடுத்த ஐடியாத்தின் அடிப்படையில அவர் இந்த பக்கமா மாறிக்கிட்டாரு. அவரை தமிழ் சினிமாவுக்கு அறிமுகப்படுத்தியதோ ஒரு மலையாள இயக்குனர் தான், லோகிதாஸ்ன்னு சொல்லக்கூடிய அவர் மறைஞ்சிட்டாரு. அவருடைய படத்துல தான் அவர் அறிமுகமே ஆகுறாரு. அங்கிருந்து அவருடைய பயணமே தொடங்குது. அவர் வேலை செஞ்ச படங்கள்லாம் நீங்க பாத்தீங்கன்னா அவருடைய கருத்து ஓட்டத்திற்கான படங்கள் எல்லாம் அவர் வேலையே செய்யல. சிந்து சமவெளின்னு ஒரு படத்துல அவர் டைலாக் எழுதியிருக்கிறார். அந்த படத்தோட கதையை வந்து நீங்க பாத்தீங்கன்னா ரொம்ப சுருக்கமாகவும் சொல்லலாம். அந்த கதையை ஒரு மாமனாரின் நியாயமான இன்ப வெறின்னு சில போஸ்ட் விட்டுவாங்க பாத்திருக்கீங்களா? அதுதான் கதையே. ஒரு மாமனார் மருமக மேல வந்து தொடர்பு ஏற்பட்டுருது அப்படிங்கிற சார்ந்து உடலியல் ரீதியாக வந்து பாலியல் ரீதியாக சுரண்டுகிறாருன்னு கதை. அதுக்கெல்லாம் எந்த அறத்தை பத்தியும் சிந்திக்காம அந்த மாதிரி படங்களுக்கெல்லாம் ஆதரவா ஒரு பிரமாதமான கதைகளை எழுதி வசனங்களை எல்லாம் எழுதி அவருடைய திறமையை நிரூபிக்கிறதுக்கு மட்டும்தான் அவர் வேலை செய்வார். அவருக்கு எங்கே மூளை அதிகமா வேலை செய்யும்னா, வைக்கம் போராட்டத்துல ஏன் வந்து பெரியாருக்கும் அதுக்கு சம்பந்தமே கிடையாது ஒரு துணிச்சலா சொல்லுவாரு. கலைஞர் வந்து ஒரு இலக்கியவாதியே கிடையாதுங்க அப்படின்னு சொல்லுவாரு. ஆனா அவர் சங்கத்தமிழ் எழுதியிருப்பாரு, குரலோவியம் எழுதியிருப்பாரு, வெற்றி பெற்ற திரைப்படங்களுக்கெல்லாம் அவர் பராசக்தியில இருந்து பல படங்களுக்கு வந்து வசனம் எழுதியிருப்பாரு. அதையெல்லாம் அவர் கன்சிடரே பண்ண மாட்டாரு. நான் என்ன சொல்றேன்னா, கலைஞர் வந்து நவீன எழுத்துக்கு சொந்தக்காரர் இல்லைன்னு சொல்லு, ஓகே, அவர் ஒரு காலகட்டத்தின் எழுத்துன்னு கூட சொல்லிக்க, அவர் எழுத்தாளரே கிடையாது. பெரியார் வைக்கத்துக்கு வந்து அதாவது அந்த போராட்டத்துக்கு அவருக்கு சம்பந்தமே கிடையாது. இது மாதிரி விஷயங்கள் இருக்குல்ல, உன்னை புறக்கணிப்பு செய்யற விஷயம் இருக்குல்ல, இதுக்கு மட்டும்தான் பண்ணியிருக்காருன்னு நம்ம சொல்ல முடியாது. நிறைய விஷயங்களை அவர் புறக்கணிப்புகளை பண்ணியிருக்காரு. சிவாஜி கணேசன் குறித்து சர்ச்சைக்குரிய கருத்துக்கள் பேசியிருக்கிறாரு. எல்லாத்துக்குமே வந்து ஏட்டிக்கு போட்டியா சொல்றது அப்படிங்கிறத வந்து ஒரு நடைமுறை வாழ்வியலை பின்பற்றாரு அவர். தாந்தே அறிவாளின்னு நம்புறவனுக்கு இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய பிரச்சனை என்னன்னா, மற்றவன் எல்லாம் முட்டாளுங்கிறது அவனுக்கு இயல்பாகவே தோன்றும். தந்தை பெரியார் கூட சொல்றாரு, ஒரு சிலர் யாரோ தன்னை உயர் ஜாதின்னு கருதிக்கிறாங்க, அதுல உங்களுக்கு என்னங்க பிரச்சனை அப்படின்னு கேட்கிற போது, பல பேர் குடியிருக்கிற தெருவுல ஒரே ஒரு வீட்டுல மட்டும் இது பத்தினி வசிக்கும் வீடுன்னு ஒரு போர்டு போட்டா அந்த பக்கத்து வீட்டு பெண்களின் நிலை என்ன ஆகும்? அதே நிலைதான் வந்து உயர் சாதி அல்லாதவர்களை வந்து அது அவமதிக்கிற செயலாக இருக்கிறது. அதனாலதான் நம்ம எதிர்க்க வேண்டியிருக்குன்னு சொல்றாரு. இவருக்கு வந்து ஆதிக்கம் தான் அவருடைய அடிப்படை. இவர் அடிப்படையில வந்து சிறு வயதுல வந்து தாய் தகப்பன் வந்து தற்கொலை செய்து கொண்ட மனப்பிறழ்வுல இருந்துதான் அவர் எழுத்தாளராக ஆகிறாரு. அவரு போய் அந்த வட மாநிலங்கள்ல போய் வடக்க போய் காசி ராமேஸ்வரமா சுத்துவாங்கள, கடக்க போய் காசியில் அந்த மாதிரி இடங்கள்ல போய் சாமியார்கள் கூடவே திரிஞ்சு ராமகோபாலை மாதிரி ஆளுகிட்ட போய் ட்ரைனிங் எடுத்து விஜயபாரதம் பத்திரிகையில ஆசிரியரெல்லாம் துணை ஆசிரியரெல்லாம் வேலை செஞ்சு ஒரு மூல குழப்பத்துக்கு ஆளாகி தான் அவர் இலக்கியத்துக்குள்ளேயே வர்றாரு. இது அவர் சொன்ன பதிவு தான், இதெல்லாம் என்னுடைய சொந்த கருத்து கிடையாது. ஏன்னா அவருடைய வாசகர்களுக்கெல்லாம் நானும் ஒரு ஆள் தானே, அதனால படிச்சதுனால தான் சொல்ல முடியுது என்னால.
உங்களுக்கு அவரை பர்சனலா தெரியும்.
நல்லா எனக்கு தெரியும். என்னுடைய முதல் கவிதை தொகுப்பை கூட அவர் எதிர்பாராத விதமாக டிஸ்கவரி புக் பேலஸ் வரும்போது நான் தான் கொடுத்தேன். என்னுடைய ஆவணப்படம் குறித்து வந்து அவர் பாராட்டி ஒரு கட்டுரையே எழுதியிருக்கிறார். தனிப்பட்ட முறையில் அவருக்கு அவர் மீது எனக்கு எந்த விதமான வன்மமும் கிடையாது. அவர் எழுத்த மதிக்கிறேன். அவருடைய அந்த இரட்டை நிலைப்பாடு இருக்குல்ல, அதை குறித்து தான் நம்ம பேசுறோமே தவிர அவரை குறித்து நம்ம பேசல. அவர் கூட அவர் வந்து எப்ப அம்பியா இருப்பாரு எப்ப அந்நியனா இருப்பாருன்னு ஒரு கேள்வி இருக்குல்ல.
அவர் அம்பியா இருக்கும்போது அறம் எழுதுறாரு, அந்நியனா இருக்கும்போது வந்து பெரியார் கலைஞருக்கு எதிரான அவதூறுகளை பரப்புவாரு, சிவாஜியை வந்து ஒரு ஆளே இல்லைன்னு பேசுவாரு. அந்த முரண்பாட்டை தான் நம்ம உரையாடுறோமே தவிர பர்சனலா வந்து அவரை அட்டாக் பண்ண வேண்டிய விஷயம் நமக்கு கிடையாது.
மது அருந்து விட்டு இப்படி போட்ட சில எக்ஸசஸ், அதாவது இப்போ வெளியூருக்கு போகும் பொழுது அங்கு தடை செய்யப்பட்ட இடங்களுக்கு தாண்டி செல்வது, அங்க இருக்கிறவங்களோட வம்பிழுப்பது, இதுன்றது எந்த குறிப்பிட்ட சமூகத்தையும் சார்ந்தது கிடையாது. இது எல்லா சமூகத்தை சேர்ந்த, எல்லா மொழி பேசக்கூடிய, எல்லா மாநிலத்தை சேர்ந்த இளைஞர்களுக்கும் பொதுவான ஒரு விஷயமாக இருக்கும் பொழுது, இப்படி கேரளாவை சேர்ந்த இளைஞர்கள் மட்டும்தான் இப்படி, அவர்கள் தமிழ்நாட்டுக்குள்ள வராங்க, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய காடுகளுக்குள்ள புகுந்து அங்க உட்கார்ந்துட்டு அவங்க மது அருந்துகிறாங்க, பாட்டில தூக்கி போடுறாங்க, அங்க இருக்கக்கூடியவர்களோடு வம்பிழுக்கிறாங்க அப்படின்னு சொல்லுவது, இது சாதாரணமா ஓரளவுக்கு இந்த சமூகத்தை புரிந்தவர்கள் கூட இப்படி சொல்ல மாட்டாங்கல்ல. அப்படின்ற போது தன்னை ஒரு மிகப்பெரிய எழுத்தாளர்னு சொல்லக்கூடிய நபர் இப்படி பேசுறோமே, அப்ப இப்படி நம்ம எழுதுறோமே, நாம அப்பட்டமாக மாட்டிப்போமே அப்படின்ற மாதிரி எண்ணம் கூட அவருக்கு வராது.
இல்ல, அவரு இப்படிப்பட்ட சர்ச்சைகளை உருவாக்க வேண்டும் என்கிற எண்ணத்திற்காக தான் அவர் சொல்றாரு. அவருக்கு இது ஒரு உண்மை பேசுகிறோங்கிற உணர்வுல எல்லாம் அவர் சொல்லல. அவருக்கு ரெண்டு காழ்ப்புணர்ச்சி இருக்க வாய்ப்பு இருக்கிறது. அவரை மலையாள சினிமா கொண்டாடவில்லை. தமிழ்நாட்டிலே கொஞ்சம் எழுச்சாயர்கள் இருக்கிறாங்க அப்படிங்கிறதுனால இங்கே வந்துகிட்டு அவர் வந்து குறுக்குச்சால் ஓட்டுறாரு. அவரால் வந்து இந்த அங்காடி தெருங்கிற படத்தை கழித்து விட்டு அவர் ஒரு படம் கூட நல்ல படங்களே அவர் வேலை செய்யலை. பெரும்பாலான படங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கமர்ஷியல் குப்பைகளுக்குள்ளதான் அவர் வேலை செய்கிறார். அதனால படங்கள் குறித்து அதிகமாக அவர் விமர்சிப்பதில்லை. அதுல குறிப்பிடும் போதே தொடங்கும் போது அதான் சொல்லுவார்.
தொடக்கத்திலேயே சொல்றாரு, நான் இதுல ஒரு பகுதியாக இருக்கிறன்ற அடிப்படையில நான் இதை விமர்சிக்கல அப்படின்னு சொல்லும் பொழுது
ஆமா ஆமா, கண்ணாடி மாளிகைக்குள்ள இருந்து கல்லறிய கூடாதுன்னு சொல்லுவாங்கல்ல, அது மாதிரி அவர் சேஃபா பக்கத்துல இருந்துக்கிறாரு. ஏன்னா எல்லா டைரக்டரும் வேணும்னு அவர் நினைக்கிறார். அவருடைய மகன் திருமணம் சமீபத்துல வரவேற்பு நடந்த போது கூட சினிமாக்காரர்கள் வர வேண்டும் என்பதற்காக தான் இந்த நட்சத்திர விடுதியிலே நான் இந்த நிகழ்ச்சியை நடத்துறேன் அப்படின்னு சொன்னார். இப்ப சினிமாக்காரர்களோடு அந்யோன்யமாக இருக்க வேண்டும்ங்கிறதுல அவர் ரொம்ப இருக்கிறார். அப்ப என்னன்னா எல்லாரும் கொண்டாடுகிற ஒரு விஷயத்து மேல கல்லறிகிறது அப்படிங்கிறத திட்டமிட்டு தான் செய்யறாரு. இப்ப சோசியல் மீடியால வந்து ட்ரெண்டுக்காக வந்து பல புதிய விஷயங்களை எல்லாம் பேசுறாங்க இப்ப நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கோம் இல்லையா, இதுக்கெல்லாம் முன்னோடி ஜெயமோகன் தான். சர்ச்சைக்குரிய கருத்துக்களை உருவாக்குவது அப்படின்னு ஒரு விஷயம் இருக்கு இல்லையா, அதுல வந்து எப்பொழுதுமே தன்னை முதலிடத்துல வச்சிருப்பாரு.
நெகட்டிவ் பப்ளிசிட்டி அப்படின்னு சொல்லுவாங்க. ஓ,
வம்புழுக்கிறதுல அவர் சிம்புக்கு நிகரானவர் எப்பொழுதுமே. அவர் எழுத்தாளராக இருந்தாலும் சொல்றேன், இந்த மாதிரி வந்து சில்லுவண்டு தனங்களை பண்றது, இந்த மாதிரி விஷயங்களை வந்து குறுக்கு மறுக்கான விஷயங்களை பேசுறது, வரலாற்று புரட்டுக்களை பேசுவது, தவறான விஷயங்களை பேசுவது, ரொம்ப பிரமாதமான கதைக்குள்ளேயே கொண்டு வந்து ஒரு இஸ்லாமிய வெறுப்பு அப்படி கோர்த்து விடுவார் நைசா. அதனால ரொம்ப தெளிவா வந்து ரொம்ப நேர்த்தியான கதைகளுக்குள்ள அதை செய்வார். அதனால அவர்கிட்ட வந்து என்னன்னா, தன்னை வந்து தனக்கு மாற்று கருத்து உடையவர்கள் இருக்காங்கல்ல, தன்னை ஏற்காதவர்கள் இருக்காங்கல்ல, அவர் வந்து ஒரு மடாதிபதி மாதிரி, ஒரு எழுத்துலகினுடைய ஒரு மடாதிபதினு வச்சுக்கோங்களேன் அவரை. அவருக்கு மாற்று கருத்து உடையவர்கள் யாராக இருந்தாலுமே சரி, அவர் வந்து அவங்கள வந்து உடனடியா வந்து நீக்கம் செஞ்சிருவார். அவங்க மீதான அவதூறுகளை அவர் அள்ளி வீசுவார். நிறைய அவதூறுகள் அள்ளி இருக்கிறப்ப ஒரு உதாரணத்துக்கு அவருடைய குணாதிசயத்துக்கு ஒரு சிறந்த எடுத்துக்காட்டு சொன்னீங்க. பொன்னியின் செல்வன்லாம் ஒரு நாவலா அப்படின்னு ரொம்ப வருஷமா அவர் எழுதிட்டு இருந்தார். பல கட்டுரைகள் அவர் இணையதளத்துல எழுதிட்டே இருந்தார். திடீர்னு ஒரு நாள் கூப்பிட்டு மணிரத்னம் பொன்னியின் செல்வனுக்கு நீங்க தான் வசனம் எழுதுன்னு சொன்ன உடனே அவசர அவசரமாக போய் அவருடைய இணையதள பக்கத்துல இருக்கக்கூடிய இந்த பொன்னியின் செல்வன் குறித்த விமர்சன கட்டுரைகளை நீக்கினார் அவர். இதுதான் அவருடைய கேரக்டர். அவரு அவருடைய ஆதாயத்திற்காக வேண்டி அவர் வேலை செய்கிறாரே தவிர
ஒரு நம்பகத்தன்மை இல்லாத ஒரு எழுத்தாளர்ன்ற பேரில் இருக்கக்கூடிய ஒரு நபர் அப்படி சொல்லலாமா?
இல்ல அவர் என்ன செய்வார்னா, ஒரே நேரத்துல அவர் வலதுசாரியாக வாழ்ந்து கொண்டே இருப்பாரு. அப்படியே இடதுசாரிகளோட சிறிய ஒரு பயணம் போவார். அப்படியே அப்படி டக்குன்னு வந்து என்ன பண்ணுவார்னா, தன்னுடைய முகத்தை மறைத்துக் கொள்வதற்கான ஒரு ஆட்களை. அப்ப அவர் என்ன பண்ணுவார், சுந்தர ராமசாமியில தொடங்கி பவா செல்லத்துரை வரைக்குமே கொஞ்சம் ஆட்களை பயன்படுத்திக்கிடுவார், தன்னுடைய முகவரிக்கான ஒரு விஷயமா பயன்படுத்திக்கிடுவார். இதுல இது மாதிரியான தந்திரங்களை அவர் எப்பொழுதுமே செய்வார். மனுஷபுத்திரனை கூட நீங்க பாத்தீங்கன்னா அவரை குறித்து ரொம்ப மிக மோசமான அவதூறான விஷயங்கள் நிறைய எழுதியிருக்காரு. குறித்த உடல் குறித்து கூட அவர் மோசமா எழுதியிருக்கிறார். அந்த வேலையை அவர் செய்வார். செஞ்சுட்டு மனுஷபுத்திரன் கவிதைகள் ரொம்ப சிறந்தது அப்படின்னு ஒரு அடியை அடிச்சு விட்டுருவார். அதனால அவருக்கு நம்ம வந்து சுருக்கமா சொன்னோம்னா அது ஃபுட்டா பாய்சனான்னு கேட்டா ஃபுட் பாய்சன் அப்படிதான் நான் சொல்ல முடியும்.
சரி, இப்ப நீங்க சொன்னீங்களா அவருடைய பின்புலம்ன்றது கேரளம் மலையாளம் அப்படின்ற போது தன்னை ஒரு தமிழர் அப்படின்றதை அழுத்தமாக நிலைநிறுத்த வேண்டிய ஒரு தேவையின் அடிப்படையில நான் மலையாளிகளை எந்த அளவுக்கு கூட இறங்கி திட்டுவேன் பாருங்க அப்படின்னு சொல்றாரு. அப்படி புரிஞ்சுக்கலாமா
விபரீதம் என்னன்னா, அவர் மலையாளிகளை திட்டுகிறார்கள் என்பதை மலையாளிகள் முதல்ல ஏற்க மாட்டாங்க. தமிழர்களுக்கு ஆதரவாக இருக்கிறாருன்னு தமிழர்கள் ஏற்க மாட்டாங்க. அவர் என்ன செய்வார்னா, நீங்க அவரு பாத்தீங்கன்னா கீழடியினுடைய பண்பாடு குறித்து ஒரு முக்கியமான விஷயத்தை குறித்து ஒரு நேர்காணல் கொடுக்கிற போது, இதை விட அதிகமான புராதனங்கள் பூரா ராஜஸ்தான்ல இருக்கு அப்படிம்பாரு. ஏன்னா கீழடியை பத்தி கேட்டா ஏன் சம்பந்தமே இல்லாம வந்து நம்ம ஊர்ல சொல்லுவாங்கல்ல, பட்டுக்கோட்டைக்கு வழி கேட்டா இவன் வந்து கொட்டைப்பாக்குக்கு விலை சொல்றாங்க, அது மாதிரி ஒரு குழப்பமான ஒரு குதர்க்கமான விஷயங்களை சொல்லுவார். நான் என்ன சொன்னேன், இப்ப ராஜஸ்தான் வந்து ஒரு புராதனமான நகரம் இல்லை, அதுல தொன்மமே இல்லை அப்படின்னு நம்ம யாருமே சொல்லல. கீழடியை நிராகரிக்க வேண்டிய அவசியம் அவருக்கு என்ன இருக்கிறது? அங்கதான் அவருடைய அடையாளம் வந்து ரொம்ப சிக்கலுக்குரியது. அவர் எப்பவுமே என்ன பண்ணுவார்னா, தமிழர் அடையாளங்களையோ தமிழருடைய சமத்துவங்களையோ அவர் பேச மாட்டார். பெரியார் குறித்து பேசும்போது கூட அவர் என்ன சொல்றாருன்னா, ஒரு ஒரு ஆத்மார்த்தமான அந்யூன்யமான ஒரு ஒரு பிணைப்பு வந்து அவருடைய எழுத்துக்குள்ள இல்லை. அவர் அறிவு சார்ந்து உரையாடுறாரு, அங்கே என்ன ஆத்மார்த்தமான அந்யோன்யமான பிணைப்பு அதுக்குள்ள இல்லை. அவங்க வந்து அந்த பண்பாடு பண்டிகைகள் எல்லாம் பொய்யின்ட்டாங்க அப்படிலாம் சொல்லுவாரு. அறிவு சார்ந்த உரையாடல் தான். ஏற்கனவே மயக்கத்துல இருக்கான், அவனுக்கு தூங்குறவன் வந்து ரொம்ப அளவுக்கு மீறி தூங்குறானேன்னு அவன் முகத்துல தண்ணியை தெளிச்சு எழுப்புற வேலையை அவர் பார்த்திருக்காரு. அவர்கிட்ட போய் அவருடைய இதுல வந்து அது சரியில்லை இது சரியில்லை என்று பேசுகிறப்ப, இன்னைக்கு வந்து இந்த இந்துத்துவவாதிகள் பேசுகிற அந்த எல்லா மொழியும் இருக்கு இல்லையா, அதனுடைய இலக்கிய வடிவமாக அவர் சொல்றாரு. எச் ராஜாவினுடைய ஒரு இலக்கிய வடிவம் தான் ஜெயமோகன்.
சார்? இப்போ நீங்க manjummel boys படம் பார்த்திருப்பீங்கன்ற அடிப்படையில இதை எப்படி பார்க்கலாம் அப்படின்ட்டு, இப்போ இளைஞர்கள் அந்த குறிப்பிட்ட வயதிற்கு உட்பட்டு அவர்கள் இது போன்ற மது அருந்துவது, அப்புறம் பொது இடங்கள்ல தகாத முறையில ஒழுக்கக்கேடாக கூடன்னு சொல்லலாம், அப்படியாக நடந்து கொள்வது அப்படின்ற ஒரு தன்மையில பலரும் இருப்பார்கள், நாம் பார்த்திருக்கிறோம். அது வந்து குறிப்பிட்ட வயதிற்குட்பட்டு அவர்களுக்கு இருக்கக்கூடிய ஒரு குணாம்சமாக இருக்கும். அந்த குறிப்பிட்ட வயதிலேயே அங்கு இன்னொன்னு நடக்குது. சக நண்பன் ஒருத்தன் குழிக்குள்ள விழுந்துடுறான். அவனை வந்து தன்னுடைய உயிரையும் துச்சமாக கருதி அந்த குழிக்குள் இறங்கி அந்த நண்பனை காப்பாற்றக்கூடியது. இந்த ஒரே வயதுல தான் இந்த இரண்டு தன்மையும் இருக்கு. அப்போ இதை ஒரு சினிமா காட்டும் பொழுது அந்த குறிப்பிட்ட தன்மை இருக்குல்ல, தன் உயிரையும் பணயம் வைத்து தன்னுடைய நண்பனை இல்லைன்னா சக உயிரை காப்பாற்றக்கூடிய ஒரு நபரை இந்த சினிமா உருவகப்படுத்தி இருக்கு. சமூகத்தில் இப்படிப்பட்ட ஒரு தன்மையோடு எல்லோரும் இருக்கிறோம், இருக்க வேண்டும் அப்படின்றதையும் இது உணர்த்துது அப்படின்ட்டு. அப்ப இதையும் காட்டுது இதையும் காட்டுன்றது போது இந்த சினிமாவில் நாம் எதற்கு அதிக முக்கியத்துவம் கொடுத்து அந்த சினிமா இதற்காக கொண்டாடப்படணும்னு சொல்லணும். இப்படித்தான் வந்து ஒரு எழுத்தாளனாக இருக்கட்டும், ஒரு கலைஞனாக இருக்கட்டும், ஒரு சினிமா விமர்சகனாக இருக்கட்டும், ஒரு படத்தை பார்க்கணும். அப்படித்தானே? அப்படித்தானே என்னுடைய புரிதல் சரியான்னு நான் உங்ககிட்ட கேள்வி கேட்கிறேன்.
அதாவது குற்றம் என்பது வேறு, பலவீனம் என்பது வேறு. குற்றம் என்பது சக மனிதனுக்கு தீங்கிழைத்துக் கொள்கிறது தான் குற்றம். ஒருத்தன் பணத்தை நம்ம ஏமாத்திட்டோம், ஒருத்தனை நம்பிக்கை துரோகம் பண்றோம், ஒருத்தன் வாழ்க்கையை கெடுக்கிறோம், அவதூறுகளை பரப்புறோம், சமூக சீர்கேடுகளை வந்து உருவாக்குறதுல பிறருக்கு இழைக்கக்கூடிய தீமை வந்து குற்றம். பலவீனங்கிறது என்னன்னா தனக்கு தானே தீங்கு இழைத்துக் கொள்கிறவன் தான் பலவீனமானவன். இப்ப நீங்க தண்ணி அடிக்கிறவன், ஸ்மோக் பண்றவன்லாம் வந்து தன்னை கெடுத்துக்கிறவன் தானே தவிர அவனால சமூக தீமை கிடையாது. ரெண்டுக்குமான வேறுபாடு இருக்கிறது. ஒரு கொண்டாட்ட மனநிலையில வந்து சோசியல் ட்ரிங்கர்னே ஒண்ணு உண்டு இல்லையா? கொண்டாட்டத்திற்காக வேண்டி கொஞ்சமாக ஒரு மிதமான மது அடி அருந்துவது அப்படிங்கிறது ஒரு கொண்டாட்ட மனநிலை சார்ந்தது. அதை குற்றப்படுத்துகிற இவரு அந்த கதையினுடைய மேன்மை குறித்து பேசவே இல்லை. அந்த கதை அது சார்ந்ததே கிடையாது. அவர் சொன்ன முன்னாடி தான் அவங்க தண்ணி அடிச்சிருக்கிறாங்களா அப்படின்னு சில பேர் கேட்கிறான். அது அந்த காட்சிப்படுத்துறதுல அது வந்து ஒரு அப்படி ஒரு ஆந்தி வேலை இருக்குது. அது வந்து அது ஒரு கதையினுடைய மையப்பொருள் கிடையாது. மெயின் ஸ்ட்ரீம் கதை அது கிடையாது. சொல்ல வந்த விஷயம் வேற. சொல்ல வந்த விஷயம்னா ஒரு கொண்டாட்ட மனநிலைக்காக ஒரு இடத்துக்கு போறாங்க, கொடைக்கானல் போறாங்க கேரளால இருந்து. போற இடத்துல ஒருத்தன் எதிர்பாராத விதமா ஒரு குழிக்குள்ள தவறி விழுகிறான். அவனை மீட்கவே முடியாது, மீட்பதற்கு சாத்தியமே இல்லை. எல்லா கதவுகளும் அடைக்கப்பட்டதற்கு பின்னால வந்திருக்கிறதுல ஒருத்தன் உயிரை பணைய வைக்கிறான் அவனை மீட்கிறதுக்கு. அந்த மீட்புல இருந்து அவனை வெளியே கொண்டு வர்றாங்கிற கதை. அதுல என்னன்னா அவன் வந்து ஹீரோவான்னு கேட்டா ஹீரோ கிடையாது. நீங்க சராசரியா போய் ஒரு டீ கடையில வந்து ஒரு 4 பேர் நிக்கிற இடத்துல, மக்கள் கூடுகிற ஒரு பஸ் ஸ்டாண்டுல இருக்கிற ஒரு சராசரி முகம் இருக்குல்ல, அந்த மண்டையெல்லாம் நீங்க பாத்தீங்கன்னா, நீங்க அவரோட முக பாவங்கள்லாம் நீங்க பாத்தீங்கன்னா ஒரு உருவம் வந்து இப்படித்தான் ஒரு கதாநாயகனுக்கான ஏதாவது ஒரு அம்சம் அதுல இருக்கா? எதுவுமே கிடையாது. மண்டையெல்லாம் சொட்ட மண்டையா அந்த ஒரு காட்டவே இல்லை.
படத்திலே அவர் கதாநாயகனா காமிக்கல. ஆமா, அவருடைய உருவமும் சரி, அவரை சக நண்பர்கள் வந்து அவரை அணுகக்கூடிய விதத்திலையும் கூட அவர் கதாநாயகனா இல்லை.
அவருக்கு வந்து சாட்டே வைக்கல. அவருக்குன்னு ஒரு எந்த தனித்துவமும் கிடையாது. அவருக்கு ஏதாவது காதல் காட்சி இருக்கா அந்த படத்துல? முதல்ல ஏதாவது சென்டிமெண்ட் இருக்கா? எதுவுமே இதுல கிடையாது. ஒரு நண்பன் விழுந்துட்டான் அப்படிங்கிறப்ப ஏற்படுகிற பதட்டம், பரிதவிப்பு தான் அந்த கதை. அப்புறம் அவனை மீட்டு கொண்டு வந்ததுக்கு பின்னாடி கூட அவன் பழியை தான் சுமக்கிறான். அவங்க அம்மாவே வந்து இவன் மாதிரி ஆள்னாலதான் கெட்டு போனான்னு சொல்றீ, கடைசியில இவன் தான் வந்து அது காரணம்னு தெரிய வர இடத்த கூட ரொம்ப ஜாஸ்தியான சென்டிமெண்ட்ஸ் கூட அதுல இல்லை. அப்படி படம் வந்து அப்படி இயல்பு ஓட்டத்துல இருக்கு. அந்த படம் வந்து சினிமா பார்க்கிற அனுபவத்தை எல்லாம் எனக்கு தரவே இல்லை. அது நிஜமாவே ஏதோ நடந்துட்டு இருக்கு, நம்ம அதுக்குள்ள இருக்கோங்கிற உணர்வு, அந்த அந்யோன்யம் தான் அந்த படத்துடைய வெற்றி. அப்ப இது மாதிரி படங்களை கொண்டாடுவதன் வழியாக இது மாதிரி யதார்த்த படங்கள் வரணும், ஹீரோயிசம் சார்ந்த படங்களை வந்து நம்பக்கூடாது, கதை ஓட்டம் உள்ள படங்கள் வரணும், இந்த மாதிரி ஜீவன் உள்ள ஒரு படைப்பு இருக்கணும், மனசை தொடுகிற படைப்பு இருக்கணும் அப்படிங்கிறதுக்கான முன்னுதாரணமா ஒரு படைப்பு வருகிற போது அது மேல நீ கல்லெறிகிறேன்னா நீ யாருன்னு ஒரு கேள்வி இருக்குல்ல. நீ என்ன அடிப்படையில நீ கல்லெறிகிற? நீ சிறந்த படங்களுக்கான கதைகளை கொடுத்திருந்தாலும் பரவாயில்ல, உன் படம் பூராமே வந்து டார் டாரா கிழியுது. பல கோடி தயாரிப்பாளர்களுக்கு வந்து நஷ்டத்தை ஏற்படுத்துகிற குப்பை கதைகளையும் மோசமான கதைகளையும் நீங்க உருவாக்குறீங்க. பொன்னியின் செல்வன் இந்த தாக்கத்தை உருவாக்குச்சா நான் கேட்கிறேன். மிகப்பெரிய நாவலை எடுக்கிறீங்க, பிரம்மாண்ட செட்டு போடுறீங்க, அரண்மனை போடுறீங்க, ஏஆர் ரஹ்மான் வச்சு இசையமைக்கிறீங்க, எல்லாம் பண்றீங்க. எனக்கு வந்து நாயக்கர் மகால், திருமலை நாயக்கர் மகால்னு மதுரையில் ஒன்று இருக்கு. சாயங்காலம் 6 மணிக்கு போனா லைட்டை போட்டு போட்டு அமர்த்தி டூயிங் டைங் டைங், இங்க பாருங்கள் இதோ மன்னர் உட்கார்ந்துருக்கிறார் அப்படின்னு ஒரு ஷாட்டை போடுவாங்க, லைட்டை போடுவாங்க. ஒரு அரை மணி நேரம் லைட்டை போட்டு நம்ம காசை வாங்கிட்டு ஏமாத்துவாங்க. ஏமாத்துவாங்கன்னா அதுல ஒண்ணும் இருக்காது. இதைத்தான் இவங்க வந்து பொன்னியின் செல்வன்ல பண்ணியிருக்காங்க. பொன்னியின் செல்வனுக்கு விட நாயக்கர் மகால் பெஸ்டா இருந்துச்சு, கொஞ்சம் நேச்சர் ஃபீலா இருந்துச்சு. இந்த மாதிரி ஒரு உயிரோட்டம் இல்லாத ஒரு குழந்தையை கொஞ்சுறதுக்கும் ஒரு பொம்மையை எடுத்து வச்சு கொஞ்சுறதுக்கும் வித்தியாசம் இருக்கா இல்லையா? ஒரு உயிரற்ற பொம்மையை வந்து பொன்னியின் செல்வன் கொண்டு வந்து ஒரு படம்னு என்கிட்ட காட்டுறீங்க. ஒரு உயிருள்ள குழந்தைய அவன் காட்டுறான், ஒரு ஜீவனுள்ள படைப்பை உன்னை காட்டுறான், அதை உன்னால கொண்டாட முடியல, நீ என்ன கலைஞன்னு நான் கேட்கிறேன். உனக்கு என்ன, உனக்கும் கலை உலகத்துக்கு என்ன சம்பந்தம் இருக்கு? அப்ப இது தெரியாம தான் இவ்வளவு நாளா சினிமால டிராவல் ஆயிருக்கலாம், இவ்வளவு சிறுகதை எழுதியிருக்கலாம்.
அதான் நீங்க சொல்றீங்கல்ல, அதுல இது இந்த அவர் எழுப்பக்கூடிய இந்த கேள்வியை நான் முன்வைக்கிறேன். எல்லா படத்துலயும் லாஜிக்கை நீங்க எதிர்பார்ப்பீங்க. அவ்வளவு பெரிய காரியத்தை செஞ்சுட்டு அவர் வீடு திரும்புறாரு. நான் இப்படி ஒரு காரியத்தை செய்தேன்னு அந்த ஊர்ல இருக்கக்கூடிய மக்கள் தன்னுடைய பெற்றோருக்கு கூட தெரிவிக்காம இருந்தாரா? அதை வந்து பேப்பர்ல வெளியாகி ஒருத்தர் பார்த்து அவர் கொண்டு போய் மற்றவங்கள்ட்ட சொன்னாங்களா? இதெல்லாம் லாஜிக்கா அப்படின்ற கேள்வியை ஜெயமோகன் முன்வைக்கிறார்.
இல்ல அவரு தம்பட்டை அடிக்கக்கூடிய மனநிலை கொண்டவராக இருக்கிறதுனால அத்தா நான் பாஸ் ஆயிட்டேன்னு மயில் ஓடி வந்தது மாதிரி அவர் எல்லாத்தையுமே விளம்பரப்படுத்தணும் அவர் நினைக்கிறார். ஏன்னா அடிப்படையில் அவர் மோடி பக்தர் இல்லையா ஜெயமோகன்? அவர் வந்து காணாமல் போன துவாரகா நகரத்திற்கே போய் தண்ணிக்குள்ள முஞ்சி நீ அந்த மாஸ்கெல்லாம், அந்த ஆக்சிஜன் போடுறதுக்கான மாஸ்கெல்லாம் இல்லாம, அறிவியலின் துணை இல்லாமல் நீ துவாரகா நகரத்தை பார்த்துருவியா? நீ உள்ள போய் நீந்துவதாக நடித்து கொண்டு அங்கே மயிலிறகுகள் வருடுகிறவரை வர்ணிப்பவர் தானே நீங்க. அப்போ உங்களுக்கு வந்து இதெல்லாம் பிடிக்காது.
இப்போ உண்மை உங்களுக்கு வெகு தூரத்துல இருக்கிறது. போலியை நீங்கள் உண்மையாக சொல்வதற்கு முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்கிறீங்க. அதனால இவர்களை போன்றவர்களுக்கு, இந்த வலதுசாரி சித்தாந்தத்திலே மாட்டிக்கொண்டிருக்கிறவர்களுக்கு இது மாதிரியான குழப்பங்கள் வருவது இயல்பானதுதான். அதை நான் பொருட்படுத்த வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா மக்கள் கொண்டாடி தீர்த்துட்டான். இந்த விமர்சனங்கிறது நம்ம சாதாரண மக்கள் மொழியில சொன்னா இது ஒரு திருஷ்டி கழிச்சிருக்காங்க அப்படிதான் சொல்ல வேண்டியிருக்கு நான்.
இப்போ உண்மையிலே இவர் வந்து மது போதைக்கு இளைஞர்கள் அடிமையாவது அப்படின்றது, அது எந்த போதையாக இருக்கட்டும், எந்த போதை வஸ்துவாக இருக்கட்டும். இப்போ சமீப காலங்களில் தமிழ் சினிமாவில் லோகேஷ் கனகராஜ் காமிக்காத போதையா? அப்போ உண்மையிலே ஒரு இளைஞர்கள் மீது ஒரு பரிவு இருந்தா
இல்ல, அது லோகேஷ் கனகராஜ் எடுத்த அந்த விக்ரம் போன்ற படங்கள்லாம் சினிமாவுக்குள் போதை கிடையாது, போதைக்குள் கொஞ்சம் சினிமா இருந்தது, அவ்வளவுதான். அப்படித்தான் நான் சொல்றேன்.
அதையே விமர்சிக்கல அப்படின்ற ஒரு கேள்வி எழுதல.
லோகேஷ் கனகராஜ் படத்திற்கான வாய்ப்பு தட்டி போய்விடக்கூடாது என்பதற்காக அதை விமர்சிக்க மாட்டார் அவர். இது மாதிரி படங்கள்ல மைல்டா தண்ணி அடிக்கிறவங்களை மட்டும் அவர் கண்டிக்கிறாரு. பெரிய அளவுல போதைகளை காட்டினால் அவர் அதை கண்டும் காணாமல் நகர்ந்து விடுவார். அடுத்த படத்திற்கான ஒரு இடத்திற்கு அவர் முயற்சி செஞ்சுட்டார்.
இன்னொரு கேள்வி, இதுல இருக்கவங்க எல்லாருமே வந்து ஒரு ஒர்க்கிங் கிளாஸஸ் சேர்ந்தவங்க, அவங்க குடிப்பது அப்படின்றது மிகப்பெரிய தவறு. நீங்க சொல்ற லோகேஷ் கனகராஜ் படங்கள்ல வர்றவங்க எல்லாம் எலீட் கிளாஸ் மேல இருக்கிறவங்க, அவங்க பயன்படுத்தக்கூடிய போதை வஸ்துவே வேற ஒன்றாக இருக்கு. அதனால அந்த வித்தியாசத்தை அவர் பார்க்கிறார்.
அதாவது துப்புரவு தொழிலாளிகளாக இருக்கிறவர்கள், மிக வந்து உடல் சுமை சார்ந்த பாரம் தூக்குகிற சுமையாக இருக்கிறவர்கள் போன்றவர்களுக்கெல்லாம் மது என்பது கொண்டாட்டம் அல்ல, அவர்கள் வலியை தீர்ப்பதற்கான ஒரு வலி நிவாரணம் தான். ஏன்னா சாதாரணமான மருந்திலே கூட வந்து நீங்க பாத்தீங்கன்னா, நீங்க ஒரு இருமல் மருந்தை வந்து காப் சிரப் மாதிரி ஒரு மருந்தை வாங்கினீங்கன்னா கூட அதற்குள்ள மினிமம் ஆல்கஹால் இருக்கும். அதனால ஆல்கஹால் இல்லாமல் மருத்துவம் கூட கிடையாது யதார்த்தத்துல. நீங்கள் வந்து மயக்க மருந்தாக இருக்கட்டும் எல்லாவற்றிலையுமே கொஞ்சம் இருக்கு. அதனாலதான் சில பேர் அடிபட்டா குவார்டர் அடிச்சா போதும்டா மாப்பிள்ள சரியா, எனக்கு போய் ஆஸ்பத்திரியில் போய் டாக்டர்கிட்ட போய் தேவையெல்லாம் பீஸை கொடுத்துறாத, நம்ம ரெண்டு பேரும் ஷேர் பண்ணிக்கிறோம்னு சொல்றவங்களாம் இருக்கிறாங்க இன்னைக்கும். அதற்கு பின்னால் அறிவியலும் இருக்கிறது. அதனால நீங்க சொல்ற மாதிரி உழைக்கும் மக்களுக்கான இந்த பழக்கம் என்பது வேறு. இதை நம்ம ஆதரிக்கணும், ஆதரித்து நம்ம பேசல. இது ஒரு தேவையாக அவர்களுக்கு இருக்கிறது. அவர்கள் நீ போய் நீ குப்பை அல்லு, நீ போய் அந்த இதுல போய் வந்து சாக்கடையில இறங்கு, அப்போ உனக்கு தெரியும் அது தேவையா தேவையில்லையான. உடனே ஒரு நாள் இறக்கி விடுவோம், நீங்க செஞ்சுட்டு எனக்கு சொல்லு இதெல்லாம். அப்ப நான் ஒரு ஆலோசனை வழங்குறேன் ஜெயமோகனுக்கு. இந்த மது இல்லாத வேற பழக்கங்கள்லாம் இல்லாத படம் தான் வேணும்னா எம்ஜிஆர் படங்களை தவிர அனைத்து படங்களையுமே தடை செய்வதற்கு இவர் வந்து குரல் எழுப்புறது நல்லது. எம்ஜிஆர் படம் மட்டும் பாருங்க அப்படின்னு சொல்ல வர்றான்னு நான் நினைக்கிறேன்.
இன்றைய தினம் எங்களோடு இணைந்து ரொம்ப முக்கியமான ஒரு விவகாரம் தொடர்பாக உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்காக மிக்க நன்றி. மீண்டும் ஒரு நேர்காணலில் சந்திப்போம். நன்றி நண்பர்களே.